மற்றும் இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் கூட்டணியில் உருவாகியுள்ள கூலி படத்தின் ட்ரெய்லர் ஆகஸ்ட் 2ஆம் தேதி வெளியாகி பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. ஆகஸ்ட் 14ஆம் தேதி வெளியாகவுள்ள இந்த திரைப்படம் ரஜினி ரசிகர்கள் மற்றும் லோகேஷ் கனகராஜ் ரசிகர்கள் மத்தியில் அதிக எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. ட்ரெய்லரில் விண்டேஜ் ரஜினியின் ஸ்டைல், ஸ்டைலிஷ் ஆக்ஷன் காட்சிகள், அதிரடி மாஸ் தருணங்கள் மற்றும் லோகேஷ் கனகராஜின் விறுவிறுப்பான கதை சொல்லல் ஆகியவை ரசிகர்களை வெகுவாக கவர்ந்துள்ளன. அனிருத்தின் இசை மேலும் படத்திற்கு விறுவிறுப்பை கூட்டுகிறது. படத்தின் கதைக்களம் தங்கக் கடத்தல் மற்றும் துறைமுக தொழிலாளியை பற்றியதாக இருக்கலாம் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. ட்ரெய்லரில் ரஜினி, சத்யராஜ், நாகார்ஜுனா, உபேந்திரா, சௌபின் ஷாஹிர், ஸ்ருதிஹாசன் மற்றும் அமீர் கான் போன்ற நட்சத்திர நடிகர்கள் இடம்பெற்றிருப்பது படத்தின் மீதான எதிர்பார்ப்பை மேலும் அதிகரித்துள்ளது. படத்தின் மீதான எதிர்பார்ப்புகளுக்கு முக்கிய காரணம் லோகேஷ் கனகராஜ் இயக்கம் மற்றும் ரஜினிகாந்த் நடிப்பு. இதுவரையில் லோகேஷ் கனகராஜ் இயக்கிய படங்கள் பெரும் வெற்றி பெற்றிருப்பதால் கூலி படமும் அதேபோல் வெற்றியடையும் என ரசிகர்கள் நம்புகின்றனர். மேலும் இப்படத்திற்கு ஏ சான்றிதழ் வழங்கப்பட்டிருப்பது படத்தில் வன்முறை காட்சிகள் அதிகம் இருக்கும் என்பதை உறுதிப்படுத்தியுள்ளது. இது லோகேஷ் கனகராஜின் ஸ்டைலான ஆக்ஷன் படங்களுக்கு மற்றொரு எடுத்துக்காட்டாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.